காலை வணக்கங்க. இங்கே பாருங்கள், மிளகு தக்காளி செடி சின்ன செடியாக கொண்டு வந்து வச்சேன். இப்போ எவ்வளோ செடி இருக்குது. இது பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. அதனுடைய விதை முளைச்சி இப்படியே வந்திருக்கு. இதில் நான் என்ன செய்வேன்னா, ரெண்டு செடி இருக்குது, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி சட்னி செய்வேன். சட்னி நல்லாயிருக்கும், மிளகு தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். அது இல்லாத இது எதுக்காக அப்படின்னா, வயிற்றுல புண்ணு இருக்குது, அந்த மாதிரி பூச்சி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால், இந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அது சுண்டை வச்சு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இது இப்படி சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த காய் வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். பாருங்க, காய் நிறையா இருக்குது, காய் நிறையா இருக்குது. நானும் இது ஒரு டம்ளர் பக்கமாக பொறுக்கி வச்சுருக்கேன். பாருங்க, அதை ஒடிஞ்சிருச்சு, அதில் பொறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு அந்த காயுமே நம்ம வந்து சாம்பார் வைக்கலாம், இல்லைன்னா புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். நன்றிங்க.